கேக்குதுங்க.
Is on.
நான் ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வருண் பேசுகிறேன். இப்போ Ollama அப்படின்ற ஒரு டூல் வச்சு நம்ம வந்து எப்படி லோக்கல் LLMs-ஐ வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஆஹ் அடுத்த ஸ்லைடு போகலாம். இப்போ என் பேர் வருண். நான் வந்து டிசிஎஸ்ல வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணுறேன். அடுத்த ஸ்லைடு போயிடும். லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இப்போ பல ஆஹ் பல பல ஏரியாவில் இருக்கிற வெப்சைட்ஸ்லையோ இல்லைன்னா வந்து டேட்டா செட்ஸு அந்த மாதிரியான ஆஹ் ஒரு இதுல இருந்து எடுத்து நம்ம வந்து ஆஹ் நம்ம வந்து அதை ட்ரெயின் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து கொஷின் ஆன்சர் மாதிரி நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம். அதுதான் வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படின்றத வந்து நம்ம ஆஹ் சொல்றோம். ஸோ அடுத்த ஸ்லைடு வந்து நம்ம போகலாம். இப்போ ஓப்பன் சோர்ஸ்ல லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸை நம்ம வந்து ஆஹ் இருக்குது. இப்போ close source large language models அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சாட்ஜிபிடி, ஜெமினி போன்ற மாடல் இருக்கு. இப்போ ஓப்பன் சோர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து ஜெம்மா த்ரீ, குவென், மிஸ்ட்ரால் போன்ற மாடல்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இருக்கு. ஸோ ஓப்பன் சோர்ஸ்ல நம்ம வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் எது மூலியமா நம்ம கஸ்டமைஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைன் டூலிங் மூலியமா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்மளுடைய பர்சனல் லேப்டாப்லேயே வந்து இதை டவுன்லோட் பண்ணி ஆஹ் அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம எப்படி ஆஹ் நம்ம நம்ம ட்ரெ- நம்மளோட டேட்டா செட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணதை ஓப்பன் சோர்ஸ்லயும் நம்ம வந்து வெளியிட முடியும். அதுதான் நம்மளுக்கு ஓப்பன் சோர்ஸ் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸோட ஒரு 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 பயன் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அடுத்த ஸ்லைட் போகலாம். அடுத்த ஸ்லைட்ல வந்து இப்போ நான் அதான் சொன்ன மாதிரி தான் கஸ்டமைசேஷன் எப்படி பயன்படுத்துறதுன்றது. ஆ ஆ, அடுத்த ஸ்லைட் போயிடுங்க. அடுத்த ஸ்லைட்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இது ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான். Ollama எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் இது கொடுத்துருக்கிற மாதிரி எடுத்து நம்ம டெர்மினலில் போட்டோம் அப்படின்னா Ollama வந்து இன்ஸ்டால் ஆகிடும். அடுத்த ஸ்லைடு போங்க. அதுக்கப்புறமா நம்ம Ollama வந்து இன்ஸ்டா இன்ஸ்டால் ஆயிடுச்சு அப்படின்ற பிறகு நமக்கு வந்து அதில் இருக்கிற லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து காட்டும். இப்போ Ollama list அப்படி போட்டோம்னா அதை கிளிக் பண்ணு. அடுத்து அது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். Name, I D, size, modified by. நேமில் வந்து நம்ம ஓப்பன் சோர்ஸ் மாடல்ஸோடைய நேம்ஸ் எல்லாமே வரும். அதோட சைஸு எப்போ வந்து மாடிஃபை ஆச்சு அப்படின்றத பற்றி வந்து நமக்கு வரும். அடுத்தது வந்து போடலாம். நெக்ஸ்ட்டு இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இது இது இதில் நம்ம நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு ஓப்பன் சோர்ஸ் மாடலை போட்டோம் அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர் வந்து ஒரு இது கம்ப்யூட்டர் வந்து நமக்கு புகையை புகைஞ்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால வந்து நம்ம அதை அதை நம்ம இது பண்ணோம். இல்லைன்னா அந்த எல்எல்எம் வந்து ரொம்ப லேட் ஆகும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கன்சிடர் கன்சிடர் பண்ணி நம்ம வந்து அதை பக்காவாக செலக்ட் பண்ணணும். அது எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப்யூட்டரில் இருக்க ரேம் எவ்வளோ எவ்வளோ ஜிபி இருக்குது அதை பொறுத்து தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஜிபியூ போயிட்டோம் அப்படின்னா விராம்னு ஒன்று விர்ச்சுவல் ரேம் அதில் இருக்குது, அதை பொறுத்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்லைடு. ஸோ நான் இந்த இந்த வெப்சைட்டு கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு இது என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியல. நீங்கள் அந்த வெப்சைட்டு அந்த வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் இருக்கிற இதுங்களை வந்து அதான் நீங்கள் வந்து அந்த என்ன மாடலு, அப்புறமா வந்து அதில் அதோடைய பேராமீட்டர் என்ன அப்படின்றத பற்றி லிஸ்ட் பை லிஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கால்குலேட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரேம் சைஸுக்கு அது வந்து ஃபிட்டின் ஆகுமா அப்படின்றத வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அப்புறமா அந்த நம்ம டிவைஸை வந்து நீங்கள் ஒரு ஒரு வேளை வந்து நீங்கள் ஜிபியூ வச்சு இல்லை அப்படின்னா ஆப்பிள் சிலிக்கான் அப்படின்ற ஒரு இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து என்ன டிவைஸ் வச்சிருக்கீங்களோ, முக்கியமாக ஜிபியூ தான் கேட்கும். ஜிபியூ என்னென்ன இருக்கும், நீங்கள் அந்த ஜிபியூ வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான விராமும் கேட்கும். அது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து போட்டு அதுக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து கால்குலேட் பண்ணி சொல்லிடும். ஸோ நம்ம நம்ம வந்து எந்த மாடல் வந்து நம்ம ஃபிட்டின் பண்ண முடியும் இந்த ஜிபியூக்கோ இல்லைன்னா நம்மளுடைய கம்ப்யூட்டருக்கு ஏற்ற மாதிரி அப்படின்றத வந்து சொல்றேன். மோஸ்ட்டாக நம்மளுடைய கம்ப்யூட்டர்ஸ் வித்தவுட் ஜிபியூ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஜிபி ரேம்க்கு வந்து ஒரு டூ பில்லியன் அது கீழே இருக்கிற மாடல்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக செயல்படும். அதுக்கு அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக வரும். செவன் பில்லியன் மேலே போயிட்டோம் அப்படின்னா அது ரெஸ்பான்ஸ் வரத்துக்கே ரொம்ப நாள் ஆகிடும். இல்லாட்டி கம்ப்யூட்டர் பேர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த அடுத்த ஸ்லைட் போயிடுது. ஸோ இந்த ஓலாமா ஓலாமாவோட வெப்சைட்ல போயிட்டு நம்மளோட என்னென்ன மாடல்ஸ் இருக்கு, லிஸ்ட் ஆஃப் மாடல்ஸ் இருக்கு அப்படின்றத போய் பார்க்கறதுக்கான இது. நீங்க இந்த இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் மாடல்ஸ் அதுவே ஷோ பண்ணும். உங்களுக்கு என்ன பேராமீட்டர்ஸ்ல வேணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நியூவெஸ்டா வேணுமா, அப்படி இல்லைன்னா வந்து எது இப்போ பாப்புலரா இருக்கு அப்படின்றத பத்தி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்லைடு போகும். ஸோ நீங்க இப்போ இப்போ மாடலை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க. அந்த மாடலை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாடலை செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து அந்த மாடலை வந்து புல் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ எப்படி டாக்கர்ல நம்ம எப்படி ஒரு கண்டெய்னரை புல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம வந்து புல் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு Qwen three one point seven billion parameter வந்து நான் புல் பண்ணியிருக்கேன். அந்த அது அது வந்து என்னுடைய கம்ப்யூட்டருக்கு ஏற்ற மாதிரியான ரிசல்ட்ஸை கொடுக்குது. ஸோ அதை அதை புல் பண்ணியிருக்கேன். அடுத்த ஸ்லைட் போகலாம். ஸோ இப்போ நம்ம புல் பண்ண கண்டெய்னரை வந்து ரன் பண்ணி ரன் பண்ணோம் அப்படின்னோம்னா Ollama run Qwen three one point seven B அந்த அந்த இது நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து கமெண்ட் லைன் இன்டர்ஃபேஸ் மாதிரியே அது வந்து ஓப்பன் ஆகிக்கும். கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்படியே டைப் பண்ணோம்னா ஆன்சர்ஸும் நம்ம சாட் ஜிபிடியில் எப்படி ஆன்சர்ஸ் வருமோ அந்த மாதிரி வரும்.
அடுத்து அடுத்து ஆ அதுக்கப்புறமா நீங்க இது இப்போ இதை வந்து நீங்க வந்து ஜிஓஎஸ்ல எப்படி இன்டிகிரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய டூல்ஸ் இருக்கு. ஸ்ட்ரீம்லிட், செயின்லிட் மாதிரியான டூல்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இன்டிகிரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லிப்ரே சாட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அந்த மாதிரியான ஓப்பன் சோர்ஸ் டூல்ஸ் மூலியமா நம்ம இன்டிகிரேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த ஓலாமா ரன் வழியாக நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் கேட்டிங்கன்னா அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ஸ்டோர் ஆகுது. அந்த செஷன் வரைக்கும் அது ஸ்டோர் ஆகிட்டு அதுக்கப்புறமா அது வந்து வெளியே வந்துடும். அவ்வளோதான் என்னோட ப்ரெசன்டேஷன். என்னால் இப்போ இது ஆன்சர்னா அதை காட்ட முடியல. கம்ப்யூட்டர் இது speaker issues. Thank you. Ah questions இருந்தால் கேட்கலாம்.
Varun, எனக்கு ஒரு கொஷின் இருக்கு. இப்போ வந்து நம்ம டாக்கர் இமேஜ் மாதிரி நம்ம அதை வந்து மாடல் வந்து புல் பண்ணிடுறோம். ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து அக்சஸ் பண்ணுறது? இப்போ நம்ம புல் பண்ணிட்டு இப்போ ரன் பண்ணுறோம், Ollama ரன் கொடுத்து நம்ம ரன் பண்ணுறோம் அந்த மாடலை. ஸோ அப்போ அது வந்து எந்த ஸ்பெசிஃபிக்கான போர்ட்டில் ரன் ஆகும், அந்த மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, இப்போ முன்ன எப்படி இருந்ததுன்னா ஓலாமா சர்வுன்ட்டு ஒரு கான்செப்ட் இருந்தது முன்ன முன்ன ரிலீஸ்லலாம். அந்த ஓலாமா சர்வை நீங்க ரன் பண்ணிட்டு தான் நீங்க அந்த ஓலாமா ரன்னை வந்து ரன் பண்ண முடியும். அந்த அதுல நம்ம வந்து போர்ட்லாம் கொடுத்துக்கலாம். இப்போ டிஃபால்ட்டா ஒரே போர்ட்ல தான் ரன் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். போர்ட் நம்பர் எனக்கு சரியா தெரியல.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா double one two three seven அப்படிங்கிற ஒரு போர்ட்டில் தான் பை டிஃபால்ட்டாக ரன் ஆகும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் லேங்செயின் ஏதாச்சும் ஒன்று கனெக்ட் பண்ணணுன்னாக்கா அந்த போர்ட் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் லோக்கலில் கனெக்ட் பண்ணி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்.
நான் ஆமா கரெக்ட். ஏ ஆமா ஆ அது அந்த அந்த போர்ட்.
ஆ அது வந்து ஒரு ரெஸ்ட் ஏபிஐ மாதிரியா? இல்ல வேற மாதிரியான அ ய புரோட்டோகால்?
இப்போ அது வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ஏபிஐ மாதிரி தான் உங்களை இப்போ அந்த போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அதுலயே நீங்க ரெக்வஸ்ட் அனுப்பிச்சுக்கலாம். So அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக அது ஒன்றும் இல்லை, நார்மல் ரெக்வஸ்ட் அனுப்புற மாதிரியே
okay.
ஏபிஐன்ட்டு ஒரு ஏபிஐன்ட்டு ஒரு இது அஹ், அந்த இது இருக்கு.
நீங்கள்.
அங்க அந்த போ லோக்கல் ஹோஸ்ட்டு போர்ட் நம்பர் கொடுத்துட்டு ஸ்லாஷ் ஏபிஐ கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த ரெக்வஸ்ட் ரெஸ்பான்ஸுக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. கெட் கெட் ரெக்வஸ்ட் நினைக்கிறேன். நீங்க அது அது கொடுத்தீங்கனாலே பேக் எண்ட்லேயே ரன் பண்ணி ரெஸ்பான்ஸாக வெளியே வரும்.
ஓகே. ஓகே. அதான் ரெஸ்ட் ஏபிஐ மாதிரி அந்த அந்த ப- அந்த விஷயம்.
ஆமா, ரெஸ்ட் ஏபிஐ ரெஸ்ட் ஏபிஐ மாதிரியாவும் ஒர்க் ஆகும், ஸ்ட்ரீம் மாதிரியாவும் ஒர்க் ஆகும்.
ஓகே.
ரெண்டுமே இருக்கு.
இப்ப இப்ப இதோட மாடல்ஸ்லாம் நான் வந்து ஆ, இது ஹக்கிங் ஃபேஸ்ல போய் டவுன்லோட் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாமா?
ஹக்கிங் ஃபேஸ்ல ஹக்கிங் ஃபேஸ்ல வந்து நீங்க ஆ அப்படி யூஸ் பண்ணலாம். அதுல வந்து டாட் ஜிஜியூஎஃப்னு ஒரு ஃபைல் எக்ஸ்டென்ஷன் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த அந்த ஃபைல் எக்ஸ்டென்ஷன் மாடல்ஸை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஆஹ் இப்போ நம்ம டாக்கர் ஃபைல் எழுதுறோம் பார்த்தீங்களா?
ம், ம்.
ஆஹ் அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் சம்வாட் அந்த ஃபைல் மாதிரி எழுதி நீங்க வந்து அந்த மாடலை வந்து லோட் பண்ணணும் ஓலாமாக்குள்ள. ஆமா ஆமா.
ஓகே, ஓகே. இது இது இப்ப ஓகே. அப்ப நான் ஹக்கிங் ஃபேஸ் மாடல் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நான் இ- நான் வேணுன்ற மாடல் டக்கு டக்குன்னு ஸ்விட்ச் பண்ணிக்கலாம்.
நான் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம்.
Ollama மூலமா தான் டவுன்லோட் பண்ணணும்னு கிடையாது, கரெக்டா?
ஆ அப்படியும் பண்ணிக்கலாம், நீங்க எப்படியும் பண்ணிக்கலாம். ஆனா Ollama வழியா நீங்க யூஸ் பண்றது பெட்டரா இருக்கும்.
ஓகே, ஓகே. Okay, okay.
ம்.
இப்ப அதுல டவுன்லோட் ஆகிறதும் நம்மளுக்கு நார்மல் டாட் ஃபைல்ஸ் போய் சேவ் ஆகிறதுல தான் சேவ் ஆகுமா? அந்த டாட் ஸ்லாஷ் கேட்சேக்குள்ளார அந்த மாதிரி தான் கான்ஃபிக் அந்த இதுக்குள்ள தான் சேவ் ஆகும்.
ஆமா ஆமா, அதுவும் அதுக்குள்ளதான் சேரும்.
இதுக்கு ஜியூஐ ஃப்ரண்ட் ஹேண்ட் இருக்கா? அதாவது ப்ரௌசர்ல லோக்கல் லோக்கல்ஸ்ல போய் ட்ரை பண்ற மாதிரி.
ஜியூஐ ஃப்ரண்ட் எண்ட் வந்து நீங்க இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதோ சேட் ஏதோ சம்வாட் ஆப் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஆப் இப்ப இல்ல, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்க இது கூட ஸ்ட்ரீம் லிட்டோ இல்லைன்னா ஆஹ் இது வழியா கனெக்ட் பண்ணி செயின் லிட் வழியா கனெக்ட்.
அதுல வந்து ஸ்டோரேஜ் ஆகுமா? ஆக்சுவலா மெமரி ஸ்டோர் பண்ணுமா ப்ரீவியஸோட ப்ரீவியஸ் ப்ராம்ப்ட்ஸோட ரிசல்ட்ஸ் இது எல்லாத்தையுமே?
ஆ ஸ்டோர் Ollama ரன் வழியா நீங்க பண்ணீங்கன்னா எதுவும் ஸ்டோர் ஆகாது. அது அந்த செஷன் வரைக்கும் தான் அது ஸ்டோர் பண்ணும்.
Okay, okay, okay.
நீங்க ஸ்பெசிஃபிக்கா கொடுக்கணும் விவேக்.
ஆமாம்.
நீங்க இந்த கண்டெக்ஸ்ட்லாம் நீ ஸ்டோர் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி. இல்லாட்டினா நீங்க ஒரு பைப் லைன் மாதிரி எழுதி அது எல்லாமே நீங்க கன்வெர்ட் பண்ணி வெக்டார் டிபியில் போட்டு அடுத்த வாட்டி வர சொல்ல நீங்க அதையும் கவனிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லணும்.
Ah okay, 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 okay. இப்போ ப்ரீ ப்ராம்ப்ட் மாதிரி நான் அதை எடுத்துக்கணும். நான் அதை கொடு ஃபீட் பண்ணணும் ஆக்சுவலாக.
ம்.
அப்போ ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிட்டு. ம் ம்.
ஆமா.
Okay. Thanks Varun. Ah end பண்ணிருங்க ஹரி, ஸ்ட்ரீம், லைவ் ஸ்ட்ரீம்.